சிஎஸ்கே நிர்வாகம் தான் பெஸ்ட். அறிமுகமான 3 வீரர்களும் பந்தயம் அடிச்சிருக்காங்க. ipl தொடர்ல சிஎஸ்கே அணியால மாற்று வீரர்களா ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஆயுஷ் மாத்ரே, டெவால்ட் பிரவீஸ் அப்புறம் உர்வில் பட்டேல் இந்த 3 வீரர்களும் சிறப்பா விளையாடி இருக்காங்க. இதனால இளம் வீரர்களை ஸ்கவுட்டிங் பண்ணி வாய்ப்புகளை கொடுக்கறதுல மும்பை அணிக்கு கொஞ்சம் கூட சிஎஸ்கே அணி சளைச்சது இல்ல அப்படின்னு ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. ipl தொடர்ல சிஎஸ்கே அணி வழக்கமா அனுபவ வீரர்களையே அதிகம் நம்பி முதலீடு செஞ்சுட்டு வந்தது. ஆனா இந்த சீசன்ல அனுபவ வீரர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு விளையாடாததால சிஎஸ்கே அணியோட ஸ்கவுட்டிங் நிர்வாகிகள் மேல கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கு. ஏன்னா தீபக் சஹார், ருதுராஜ் கெய்க்வாட், துஷார் தேஷ்பாண்டே இவங்களுக்கு பின்னாடி எந்த இளம் வீரர்களும் பெரிய அளவுல உருவாக்கப்படவே இல்லை. ஆனா மும்பை அணியோ விக்னேஷ் புத்தூர், நேஹல் வதோரா, அஸ்வினி குமார், திலக் வர்மா அப்படின்னு ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு வீரரை உருவாக்கிட்டு வந்தது. பஞ்சாப் அணியோ பிரியன்ஸ் ஆர்யா, சூரியவன்ஸ் ஷெட்கே, பிராப் சிம்ரன் சிங், சஷாங்க் சிங், ஹர்தீப் சிங், அசுதோஷ் சர்மா அப்படின்னு ஒவ்வொரு சீசன்லயும் ஒரு வீரரை உருவாக்குச்சு. இப்படி கேகேஆர், டெல்லி, ராஜஸ்தான் அணிகளும் ஒவ்வொரு சீசன்லயும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு வந்தது. இது தொடர்பா சிஎஸ்கே அணி ஸ்கவுட்டிங் நிர்வாகியான வித்யூத் பேசும்போது பிரியன்ஸ் ஆர்யா, விப்ராஜ் நிகம், நேஹல் வதோரா மாதிரியான வீரர்களை நாங்களும் சிஎஸ்கே அணிக்கு பரிந்துரை பண்ணோம். ஆனா அவங்க ஏலத்துல வாங்கல அப்படின்னு வெளிப்படையா சொன்னது சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில சிஎஸ்கே அணி நிர்வாகம் அடுத்தடுத்து ஸ்கவுட்டிங் பண்ணி 3 வீரர்களை ஒப்பந்தம் பண்ணுச்சு. அதுல 17 வயசாகிற மும்பை வீரர் ஆயுஷ் மாத்ரே, தென்னாப்பிரிக்க வீரர் டெவால்ட் பிரவீஸ், அப்புறம் குஜராத்தை சேர்ந்த உர்வில் பட்டேல் இவங்க 3 பேரும் சிஎஸ்கே அணிக்கு அறிமுகம் செய்யப்பட்டாங்க. இந்த 3 வீரர்களும் சிஎஸ்கே அணிக்காக சிறந்த இன்னிங்ஸ் விளையாடி தோனியோட நம்பிக்கையும் பெற்றிருக்காங்க. வழக்கமா இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுல சிஎஸ்கே நிர்வாகம் சந்தேகத்தோடயே இருந்துட்டு வந்துச்சு. ஆனா ஒரு வீரருக்கு நம்பிக்கை வச்சு வாய்ப்பு கொடுத்தா தொடர் வாய்ப்புகளை கொடுத்து பெரிய வீரர்களா உருவாக்கி விடும். அந்த வகையில திறமைய அடையாளம் செய்யறதுல சிஎஸ்கே நிர்வாகம் என்னைக்குமே பின்னடைவை சந்திச்சதில்ல. இப்போ இளம் வீரர்களுக்கு உடனடியா வாய்ப்பு கொடுத்ததன் மூலமா மும்பை அப்புறம் கேகேஆர் அணிகளுக்கும் சிஎஸ்கே அணியோட ஸ்கவுட்டிங் நிர்வாகிகள் சவால் அளிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறதா ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க.